தலைவா, அந்த அப்பத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்.
பாட்டி, உன்னை அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்க பார்த்தேன்னு தெரியல. போ வேற பார்ப்பேன். என்னடா அந்த கிழவி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தேன்னு தெரியல. நான் வந்து எங்க என்ன பாட்டி பண்ணீங்க?
என்னடா தூமச்சல என்னையே தெரியலன்ட்டு இருக்க. ஊரே நம்ம படத்துல நடிச்சான்னு தெரியும், நீ என்ன தெரியலன்ட்டு இருக்கவே.
படத்துல நடிச்சிருக்க.
நானா சில்லா மெரசலு பேட்டை
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
முப்பத்தஞ்சு வருடம் நடிச்சிருக்கேன்.
யாரு கூட ரொம்ப க்ளோஸா போட்டோ எடுத்திருக்க?
க்ளோஸா விஜய் கூட தான். ஆ நல்லா பேசி அப்பத்தான்.
விஜய் எப்படிலாம் பேசியிருக்காரு உங்ககிட்ட?
நம்ம பணியார கடை எங்க இருக்கு பாட்டி?
மதுரை திருமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி பாமா மெடிக்கல் ஷாப்பு அங்கே அஞ்சு ரூபா தான் பணியாரம். யாருக்கும் தெரியாமல் இருக்காது. நீங்கள் தெரியலைன்றீங்களாடா பேரா. பணியாரம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தினம் வந்து சாப்பிடுவீங்க ஐயா.
<laughs>